பல்லாவரம் மேம்பாலத்தில் முன்னால் சென்ற வாகனத்தை முந்தி செல்ல முயன்ற போது மினிவேன் மோதியதில் கல்லூரி மாணவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். சென்னை ஆதம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் இருபது வயதான ஆகாஷ் கிழக்கு தாம்பரம் அடுத்த சேலையூரில் உள்ள தனியார் கல்லூரியில் பிகாம் மூன்றாம் ஆண்டு படித்து வந்தார். இன்று காலை வழக்கம் போல் கல்லூரி செல்வதற்காக வீட்டிலிருந்து அதே கல்லூரியில் படிக்கும் நண்பர் கௌஷிக்குடன் தனது விலை உயர்ந்த இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்த போது பல்லாவரம் மேம்பாலத்தில் முன்னால் சென்ற வாகனத்தை முந்தி செல்ல முயன்ற போது எதிரே தாம்பரத்திலிருந்து விமான நிலையம் நோக்கி வந்து கொண்டிருந்த மினிவேன் மீது கட்டுப்பாட்டை இழந்து மோதியதில் தலையில் பலத்த காயமடைந்த ஆகாஷ் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். கால் உடைந்த நிலையில் கிடந்த கௌஷிக்கை மீட்டு விபத்தை நேரில் பார்த்தவர்கள் தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த விபத்தை நேரில் பார்த்தவர்கள் கால் உடைந்த நிலையில் கிடந்த கௌஷிக்கை மீட்டு தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தகவல் அறிந்து வந்த குரோம்பேட்டை போக்குவரத்து புலனாய்வு போலீசார் ஆகாஷின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து மினிவன் ஓட்டுநர் ஈச்சங்காடு பகுதியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதான வினோத் என்பவரை கைது செய்து விசாரித்து வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.